கன்னி ராசியில் பிறந்தவரா நீங்கள்? இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போமா? AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். இந்த புத்தாண்டு அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு புதன்கிழமை அன்று பிறக்கிறது. மேலும் இந்த ஆண்டில் சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள் என்று மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் நிகழ இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து இருப்பீர்கள். இந்த மூன்று பெயர்ச்சிகளும் சேர்ந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு கன்னி ராசியில் பிறந்தவர்களின் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போமா? இந்த ஆண்டு குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். இப்புதிய வீடு வாங்க இது ஒரு சிறந்த நேரம். வாழ்க்கை துணை மற்றும் குழந்தைகள் உங்களின் வளர்ச்சிக்கு பெரிதும் ஆதரவாக இருப்பார்கள். இந்த ஆண்டு காதலர்கள் மற்றும் புதிதாக திருமணமான தம்பதிகள் இருவருக்கும் இணக்கமான சூழ்நிலைகள் நிலவும். திருமணம் செய்ய முயற்சிக்கும் கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடத்தின் முதல் பகுதி ஓரளவு உதவிகரமாக இருக்கும். எனவே மே மாதத்தின் நடுப்பகுதிக்குள் திருமணப் பேச்சுக்களை முன்னெடுத்துச் செல்ல முயற்சி செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பட்சத்தில் திருமண முயற்சிகள் வெற்றியடையும் மற்றும் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். ஏழாம் வீட்டிற்கு சனி வருவதால் ஏதாவது ஒரு பிடிவாத உணர்வு இருக்கும் அல்லது வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் சில பாதகமான விளைவுகள் ஏற்படலாம். வாழ்க்கை துணையிடம் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். இருவருக்கும் இடையே நல்ல புரிதல் இருக்கும் என்றாலும் முடிந்தால் இந்த ஆண்டு வாழ்க்கை துணையுடன் ஒரு பயணத்தை மேற்கொள்வது நல்லது. பங்காளி உறவுகளிடமிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை உண்டாகும். பெற்றோர்களிடம் சூழ்நிலைக்கு ஏற்ப விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது. தந்தை உடன் பேசும்போது கவனம் தேவை. சொத்து பிரிப்பதில் சிக்கல்கள் வர வாய்ப்புகள் உண்டு. குரு பார்வை இரண்டாம் வீட்டில் விழுவதால் குடும்பத்தின் சூழ்நிலையை நன்றாக இருக்கும் என்றாலும் வேண்டுமென்றே எந்த பிரச்சனையும் நீங்களே பெரிதாக்கிவிட வேண்டாம். மே மாதத்தின் நடுப்பகுதி வரை இல்லற விஷயங்களில் பெரிய அளவில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பில்லை. ஆனால் மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு கவனக்குறைவால் இல்லற வாழ்வில் சில பிரச்சனைகள் வரலாம். எனவே வீட்டு வேலைகளை சரியான நேரத்தில் முடிக்க வேண்டியது அவசியம். இந்த வருடம் சில கலவையான பலன் இருந்தாலும் திருமணமான தம்பதியர்களுக்கு பொதுவாக இந்த ஆண்டு மிகவும் சிறப்பானதாக இருக்கும். சிறு செயல்களால் உறவில் அன்பையும் மரியாதையையும் சேர்க்க முடியும். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி.